Dear friends, we thank you all on behalf of our Queen's Club. Now our secretary, Miss Priya, will distribute the prize to the winner, Mister Jackson, the karate master from Japan. Miss Priya.
இந்த போட்டியில ஜெயிச்சவங்களுக்கு பரிசளிக்கிறதுல எனக்கு எந்த அளவுக்கு சந்தோஷம் இருக்கோ அந்த அளவுக்கு வருத்தமும் இருக்கு. காரணம், நம்ம ஊர்ல யாராலையும் இவரை தோக்கடிக்க முடியல. நம்ம ஊர் ஆம்பளைங்க எல்லாம் தனியா போற பொண்ணுங்களை கையை பிடிச்சு இழுக்கவும் அப்பாவிங்களை அடிக்கவும் தான் லாய்க்கு.
அந்த பொண்ணு நம்மளத்தான் சொல்றா.
தெரியுது, சுமார் அவ பேசி முடிக்கட்டும்.
பை the by, ஒரு சின்ன விஷயம். தெருச்சண்டை போட எல்லாராலையும் முடியும். ஆனா இந்த மாதிரி மேடையில தைரியமா வந்து நின்னு சண்டை போட ரவுடிங்களால முடியாது. மொத்தத்துல எப்படி ரவுடித்தனம் பண்றதுன்னு ஒரு போட்டி வச்சா அதுல நம்ம ஊர் ஆம்பளைங்க முதல் பரிசு வாங்கிடுவாங்க. பாருங்களேன், நான் இவ்வளவு தூரம் சொல்லியும் ஒருத்தர் கூட ரோஷமா முன்னுக்கு வரல. இந்த போட்டியில வெற்றி பெற்ற கராத்தே வீரர் ஜாக்சனுக்கு இந்த பரிசனை கொடுக்கிறேன்.
இவரோட சண்டை போடுறதுக்கு நான் தயார்.
இதுல ஒரு கையெழுத்து போடுங்க.
எதுக்கு?
போட்டியில உங்க உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டா அதுக்கு நாங்க யாரும் பொறுப்பு இல்ல.
By all means.
ஏம்பா என் கூட பந்தயத்துக்கு வர்றியா?
ஆ வர்றேன்.
எங்க ஆளு கிழிக்கிறாரு.
உங்க ஆளு கிழிக்கிறாரு.
அட ஜெயிக்கிறாயா? ஐம்பது ரூபா.
உங்க ஆளு தோக்குறாரு, ஐம்பது ரூபா.
ஆமா, அண்ணன் கையெழுத்து போட்டாரா?
அவர் அப்பவே போட்டாச்சு.
அப்ப சரி.
யோ, அவர் ஜாபர் கான் பேட்டையில இருந்து வரல, ஜப்பான்ல இருந்து வந்திருக்காரு. பிச்சி பயில்வான், பிச்சி எடுத்துருவாரு. எடுத்து
அதையும் பாத்துவையா. இந்த தடவை எங்க ஆளு கிழிக்கிறார், நூறு ரூபா.
இந்த தடவையும் உங்க ஆளு கிழிக்கல, நூறு ரூபா.
யோ, ஐநூறு ரூபா பந்தயம். இந்த தடவையும் உங்க ஆளு தோக்குறாரு.
நான் வரலப்பா.
ஆட்டத்துல பாதியில போக கூடாது, அப்புறம் ஆள் வச்சு அடிப்பேன். ம் ம் வாயா.
வரம்பா.
மிஸ் பிரியா, இந்த பிரைஸ் அவர்கிட்ட கொடுங்க ப்ளீஸ்.
என்ன சொன்னேன், எப்படி சொன்னேன் நினைச்சு பாருமா. நிலைமை இப்போ மாறி போச்சு, கோச்சிக்கலாமா பாப்பா, கோச்சிக்கலாமா?
Damn it.
சரிதான் விடுங்க.
எல்லார் முன்னாடி என்ன எப்படி கேவலப்படுத்திட்டான். அவனை பதிலுக்கு கேவலப்படுத்தாம விடக்கூடாது.
என்ன மட்டும் விட்டு வச்சானுங்களா? இன்னும் கொஞ்ச நேரம் நான் இங்க நின்னு இருந்தேன், என் இடுப்புல உள்ளது எல்லாத்தையும் உருவிக்கிட்டு விட்டுருப்பானுங்க. நாம ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டோம்.
என்ன
போகும்போது ஒரு நல்ல ஆம்பளையா கூட்டிட்டு போயிருந்திருக்கலாம்.
இப்படி சொல்லத்தான் அவனை கூட்டிட்டு போனேனா? எல்லார் முன்னாடியும் கிண்டல் பண்ணி டான்ஸ் ஆடி கெட்ட கெட்ட வார்த்தையில பாட்டு பண்ணாங்க தெரியுமா?
அதுல ஒரு பாட்டு நல்லா இருந்துச்சு, கவனிக்கலையா?
அதனால தான் நீ பாத்து சும்மா இருந்தியா?
அந்த ஜானி அடியாங்க அடிக்கிறான், மரண அடி, சதுர அடி, நெத்தி அடி, என்ன குத்து குத்துறான். உங்க குத்து எங்க குத்து இல்ல, உலகமகா குத்து.
இப்பவே அப்பா கிட்ட சொல்லி அந்த முரட்டு பசங்களை முட்டிக்கு முட்டி தட்டி என் கால்ல விழ வைக்க போறேன்.
இவ்வளவுதானா?
இத முதலே சொல்லியிருக்க கூடாதா? உங்க கவலையை போக்குறது தானே எனக்கு வேலை. அந்த பசங்களை உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வைக்கிறேன். உங்க காலை கழுவி ரெடியா வச்சுக்குங்க.
என்ன பண்ண போற?
அத பத்தி உங்களுக்கு என்ன கவலை? அந்த பசங்களை மடக்கோ மடக்கணும் மடக்கி அவனுடைய ஆட்டம் பாட்டத்தை எல்லாம் ஒடுக்கிறேன். ஏண்டா டேய்?
ஏய் ஏய் ஆ ஆ ஆ கொஞ்ச வயசுதான், கொழுந்து மனசுதான், ஒன்ன கண்டதும் ஏக்கம் பெருசுதான், கண்ணுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே மாமன் தொல்ல தூக்கம் இல்ல ராஜானி ஏ ராஜானி. கொஞ்ச வயசுதான், கொழுந்து மனசுதான், ஒன்ன கண்டதும் ஏக்கம் பெருசுதான், கண்ணுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே மாமன் தொல்ல தூக்கம் இல்ல ராஜானி ஏ ராஜானி.
நாங்களும் தான் ஆம்பளை தான், எங்க கிட்ட என்ன குறை?
சந்தன கும்பா ஊருக்கு ரம்பா ஆடுறஞ்சம்பா ஒன்னாலத்தான் கடியும் மீண்டுமா நாக்கி போடுற உன்னை கட்டி கொண்டு ஒட்டி கொண்டு தாளம் தள்ளுற. சந்தன கும்பா ஊருக்கு ரம்பா ஆடுறஞ்சம்பா ஒன்னாலத்தான் கடியும் மீண்டுமா நாக்கி போடுற உன்னை கட்டி கொண்டு ஒட்டி கொண்டு தாளம் தள்ளுற.
அது போதும் நீ வாமா, அலங்காரா சரிதானா? High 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 high.
கொஞ்ச வயசுதான், கொழுந்து மனசுதான், ஒன்ன கண்டது ஏக்கம் பெருசுதான், கண்ணுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே மாமன் தொல்லை தூக்கம் இல்லை ராஜானி ராஜானி.
நாங்களும் தான் ஆம்பளை தான், எங்க கிட்ட என்ன குறை?
ஆச நேரம் இந்த நேரமா, ஆணும் பொண்ணும் அலையலாகுமா, ஏழை துன்பம் சேர்ந்து போகுமா, எங்கும் இன்பம் வந்து சேருமா, மழையில் நனைந்து வெயிலில் காயும் தோழா, விரைவில் நமது வறுமை ஒழியும் வாழா, உழைக்க வேண்டும் ஒன்று கூடினாலும் உழைப்பில் தானே உனது குடும்பம் வாழும்.
சரதாயா உபதேசம் எனக்கென்ன சந்தோஷம். கொஞ்ச வயசுதான் கொழுந்து மனசுதான், உன்னை கண்டது ஏக்கம் பெருசுதான், கண்ணுக்குள்ளே நெஞ்சுக்குள்ளே மாமன் தொல்ல தூக்கமில்ல ராஜானி என் ராஜானி.
நாங்களும் தான் ஆம்பளதான், எங்க கிட்ட என்ன குறை?
ஏய் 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 ஆஹா ஆஹா.
ஏய், இந்த இடத்தை சக்கரவர்த்தி ஐயா உங்களுக்கு கொடுத்தா கூத்தும் கும்மாளம் அடிக்கிறீங்க. இந்த இடம் உடனடியா எங்களுக்கு தேவை. ஏன்னா பாப்பா குளிக்கிறதுக்கு ஸ்விம்மிங் பூல் கட்டணும். புரியலையா? நீச்சல் குளம்யா.
அது சரிங்க, நாங்க இதுவரைக்கும் குடியிருந்ததுக்கு ஒழுங்கா வாடகை கொடுத்துட்டு வந்திருக்கோம்.
அதனாலதான் காலி பண்ண சொல்றோம்.
சரி, இப்படி திடீர்னு காலி பண்ண சொன்னீங்கன்னா நாங்க எங்க போவோம்?
அப்படிங்களா? அப்போ உங்க எல்லாருக்கும் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல ரூம் போட்டு ஆளுக்கு ஒவ்வொரு கார் தர்றேன், எல்லாரும் தங்கிக்கிங்க. யோ, என்ன விளையாடுறீங்களா? இடத்த காலி பண்ணீங்கன்னா என்னமோ பேசிக்கிட்டு இருக்கீங்களே.
இப்ப மட்டும் நாங்க என்னய்யா தப்பு பண்ணிட்டோம்?
தப்பு பண்ணவங்களுக்கு தான் தெரியும். இந்த ஏரியாவுல பொறுக்கியும் ரவுடியும் அதிகமாயிட்டாங்க.
யோ, உன் மிரட்டலுக்கு பயந்து இந்த இடத்த நாங்க காலி செய்ய மாட்டோம். என்ன செஞ்சுக்கிறோ அதை செஞ்சுக்கோ. இல்லங்க
இப்படி சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் நோட்டீஸோட வர்றேன். இந்த இடத்தை நீங்க காலி பண்ணல, புல்டோசரை வச்சு இடிச்சிருவேன்.
எல்லாருமே இப்படி வாயடைச்சு போயிருந்தா எப்படி? தம்பி, இந்த நிலத்துக்கு உண்டான விலை என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஆளு கொஞ்சமா போட்டு கொடுத்துடலாமே.
இந்த விலையை உங்களால கொடுக்க முடியாது.
யோ, இந்த இடத்துக்கு என்ன விலை?
அப்படி கேளு, என்ன விலைன்னு சொல்றேன். இப்படி கொஞ்சம் வர்றிய?
நீ வரமாட்ட, நானே வந்துடுறேன். விலையை சொல்றேன், பதறாம கேளு. நீங்க பண்ண கலாட்டாவில பிரியா மனசு உடைஞ்சு போச்சு, பயங்கர கோபத்துல இருக்கு. இப்ப நீ நேரா வீட்டுக்கு வந்து எங்க பிரியா கிட்ட மன்னிப்பு கட்டினா பிரச்சனை தீர்ந்து போகும். யாரும் இடத்த காலி பண்ண வேணாம், புரிஞ்சுதா?
தம்பி, நீ வேற விவரம் தெரியாம அதிக விலைக்கு ஒத்துக்க போற.
யோ, நீ சொல்ற வேலை ரொம்ப அதிகமா இருக்கு. ஒரு வாரம் டைம் கொடு.
எவ்வளவு டைம்னாலும் எடுத்துக்க, வர்றேன். ஆனா வேலை அதுதான். வரட்டா?
ஏய், நான் தாண்டி உமா பேசுறேன். வீட்ல யாரும் இல்ல, தனியா இருக்க போர் அடிக்குது. நீ கொஞ்சம் வாயேன். ஏய், பழைய வீடு இல்ல, புது வீடு. ஆமா, அட்ரஸ் கொடுக்குறேன், நோட் பண்ணிக்க. நம்பர் நாலு, லார்சன் பில்டிங், ராயப்பேட்டா. ஏய், கண்டிப்பா வந்துடணும். நான் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே?